அரபு நாடு எல்லாம் வெள்ளி சனி தான் விடுமுறையா? Okay okay. நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன் அக்கா. ஓகே, சரி கண்ணு, சரி சரி. என் கூட பிறந்தவங்க 3 அக்கா, ஒரு தங்கச்சி. நான் மட்டும்தான் பையன் வீட்டில். அப்படியா? சரிப்பா சரிப்பா. நான் ஒரே ஒரு பொண்ணுதான். அப்பா அம்மா இல்லை அக்கா. ஏன் கண்ணு? புரியல. அப்பா அம்மா இல்லைன்னா? இறந்துட்டாங்களா? சரி சரி கண்ணு, சாரி. நான் எனக்கும் அப்பா அம்மா இல்லை, ரெண்டு பேருமே இல்லை. அப்பா இப்ப ரீசெண்டா 1 இயர் தான் ஆச்சு இறந்து. வருஷம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அம்மா எனக்கு சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. நான் 4-5 வயசு இருக்கிறப்ப அம்மா இறந்துட்டாங்க. அப்பா தான் என்னை எல்லாமே வளர்த்தாங்க. இப்ப நீ ஒரு ஆள் தான் கஷ்டப்பட்டு குடும்பத்தை பார்க்கணுமா தம்பி? நான் முதன் முதலில் வெளிநாடு போய் 9 மாதத்தில் அப்பா இறந்து விட்டார். ஐயோ. ஏன் உடம்பு சரியில்லாம இருந்தாங்களா எப்படி?
அம்மா என்னாலேயே இறந்துவிட்டார். ஏன் நீங்க அங்க ஊருக்கு போயிட்டீங்கன்ட்டு இது பண்ணிட்டாங்களா? நல்லாதானே இருந்தாங்க அக்கா. மனசு கஷ்டமாயிடுச்சு அபி இந்த சுவாமி. எனக்கு விபத்து ஏற்பட்டது தெரிந்தவுடன் அம்மா இறந்து விட்டாங்க. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஓ, அந்த சாக்குலயே அம்மா இறந்துட்டாங்களா? ஐயோ, இது படத்துல வர்ற கதை மாதிரி இருக்கே.